மீனம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை 11, 2024 வியாழக்கிழமை. இந்த ஒரு செயலானது மீனம் ராசியினருக்கு நடந்தே தீரும். இந்த ஒரு நாளில் நீங்கள் இந்த ஒரு கோவிலுக்கு சென்று இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து விடுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கும் உங்களை சார்ந்து இருப்பவர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே நீங்கள் இந்த ஒரு நாளை தவறவிட்டீர்கள் என்றால் மீண்டும் இந்த ஒரு நாளானது உங்களுக்கு எப்பொழுது அமையும் என்று தெரியாது. இந்த ஒரு செயலை நீங்கள் செய்யாவிடில் இன்றைய நாளில் உங்களுக்கு அதிக அளவில் பிரச்சனைகளானது வர வாய்ப்புகளானது இருக்கின்றது. எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்று இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். இதனால் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் வீட்டில் இருப்பவர்களுக்கும் எந்த விதமான கஷ்டங்களும் துயரங்களும் பிரச்சனைகளும் வராமல் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னவென்று காணும் முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம ஜோதிட சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது சனி வக்ர பயிற்சியானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் மீனம் ராசி நேயர்களுக்கும் சனி வக்ர பயிற்சியானது நடக்கின்றது. இந்த சனி வக்ர பயிற்சியின் போது இன்று வியாழக்கிழமை நீங்கள் அனைவரும் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற அம்மன் கோவிலுக்கு செல்லுங்கள். அம்மன் கோவிலுக்கு சென்றுவிட்டு இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் நீங்கள் ஏற்றி விடுங்கள். நெய் தீபம் இருக்கிறது அல்லவா, அந்த நெய் தீபத்தை நீங்கள் காலையில் எழுந்தோ அல்லது மாலை நேரத்திலோ நீங்கள் கட்டாயம் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் ஏற்றி விடுங்கள். ஏற்றிவிட்டு முடிந்தால் அம்மன் கோவிலை 3 முறைகள் வலம் வர வேண்டும். வலம் வந்து அதன் பின்பு நீங்கள் வீட்டுக்கு சென்று விடுங்கள். இதை மட்டும் நீங்கள் இந்த ஒரு நாளில் வியாழக்கிழமை முடிவதற்குள் செய்யுங்கள். கட்டாயம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் சனி பெயர்ச்சியால் வர இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் தீர வாய்ப்புகளானது இருக்கின்றது. சனி வக்ர பெயர்ச்சியால் உங்களுக்கு எந்த விதமான கெடுதல்களும் நடக்காமல் இருக்கும். எனவே இந்த ஒரு செயலை நீங்கள் செய்து விடுங்கள். இது மட்டுமல்லாமல் நீங்கள் இதனை செய்துவிட்டு காலையிலே இதை நீங்கள் செய்து உங்களுடைய வேலையை அடுத்து தொடங்கினீர்கள் என்றால் இந்த ஒரு நாளில் நீங்கள் எந்த வேலையை தொடங்கினாலும் அந்த வேலையானது கட்டாயம் உங்களுக்கு அது வெற்றிகரமாக வெற்றியை தேடி கொடுக்கும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதில் நீங்கள் வெற்றியை காணுவீர்கள். அது வேலை சம்பந்தமாகவோ அல்லது உங்களுடைய தொழில் சம்பந்தமாகவோ எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். குழந்தைகள் இதை செய்து ஏதாவது எக்ஸாமோ அல்லது கல்லூரிக்கோ ஸ்கூலுக்கோ சென்றார்கள் என்றால் படிப்பில் மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். எனவே தவறாமல் மீனம் ராசி நேயர்கள் இன்று இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செய்து விடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் மிக பெரிய அளவில் அதிசயங்களானது நடக்க வாய்ப்புகளானது அதிக அளவில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் செய்யுங்கள். மீனம் ராசி நேயர்கள் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் மீனம் ராசியில் இருப்பவர்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள்.
மறக்காம நம்ம ஜோதிட சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து பதிவிடுகின்ற ராசி பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.